வணக்கம் விவசாய சொந்தங்களே. கிராமங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு வகையான மூலிகை அந்த சொடக்கு தக்காளி தற்போது காணலாம். இந்த சொடக்கு தக்காளியானது நமது ஏரியாவில் பார்த்தீங்கன்னா குட்டி தக்காளி என்று சொல்வார்கள். மருத்துவ குணமுடையது. இதன் இலையும் இதன் காயும், காய்ப்பகுதியில் உள்ள அந்த பழங்கள் தற்போது இது பிஞ்சு நிலைமையில் உள்ளது. தற்போது இது வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் ஏ போன்ற விட்டமின்கள் உள்ளன. கண்களுக்கு பயனுடையது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு கண்கண்ட மருந்தாக பயன்படுகிறது. அடுத்தது புற்றுநோய் உள்ளவர்களும் இந்த இலை, இதன் பழங்களை இருக்கும் இந்த விதைகளை பயன்படுத்தலாம். அவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா எலும்பு வளர்ச்சிக்கு இந்த குட்டி தக்காளியானது ஒரு அருமையான மருத்துவ குணமுடையது. எறும் எலும்பு வளர்ச்சியை ஊக்கப்படுத்தும். செரிமான கோளாறு அந்த பிரச்சனைகளை முற்றிலும் நீக்கும். இது கிராமங்களில் வயல்வெளியில் அதிகம் காணப்படும். இதன் விதையானது பார்த்தீங்கன்னா இது மணத்தக்காளியின் விதைகளைப் போல காணப்படும். பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும் விதையானது முற்றிய பிறகு இது ஒரு மஞ்சள் நிறத்திற்கு வரும். பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி விதையும் எண்ணற்ற விதைகள் காணப்படும். இந்த காயின் உள்பகுதியில் மணத்தக்காளியின் விதை போல் இதுவும் எண்ணற்ற விதைகளை உடையது. இதுதான் மருத்துவ குணமுடையது. வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இதன் விதையானது மூவாயிரத்திலிருந்து நாலாயிரம் வரை சொல்கிறார்கள். முடிந்தளவு நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். மருத்துவ குணமுடைய குட்டி தக்காளி, சொடக்கு தக்காளி என்றும் கூறுவார்கள். நன்றி விவசாய சொந்தங்களை. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாய சொந்தங்களே.